ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சொட்டு தண்ணி விழுந்ததுக்கு நம்மளோட Mobile display போயிடுச்சுங்க.
டேய் டேய் சோழமுத்தா போச்சா?
அதை சேஞ்ச் பண்ணாதான் நம்ம Krishnagiri இருக்கிற Vivo Service சென்டருக்கு வந்திருக்கோம். வாங்க எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாற்ற போகிறாங்கன்னு பார்க்கலாம். நான் இந்த சர்வீஸில் நான் நோட் பண்ண விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு ரெசிப்ட் வந்து கொடுத்துருவாங்க. அப்ளிகேஷன் போட்டோடனே நம்ம சோஃபாவில் வெயிட் பண்ணால் போதும், நம்ம கூப்பிட்டு நம்ம கண்ணு முன்னாடி Mobile display ஓப்பன் பண்ணி சேஞ்ச் பண்ணுறாங்க. இந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, என்னோடய Own Experience தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி Vivo Service சென்டரோட லொக்கேஷன் அப்புறம் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதாவது எங்கே இருக்குன்னா, நம்ம Krishnagiri ரவுண்டானாலேருந்து பெங்களூர் ரோட்டில் ரைட் சைடு சங்கீதா மொபைல்ஸ் பக்கத்து பில்டிங் ஃபஸ்ட் ஃப்ளோர் தாங்க இருக்குது நம்ம விவோ சென்டர். இதில் வந்து விவோ மொபைல் அப்புறம் பார்த்திங்கன்னா ஐக்யூ மொபைல் வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம ஏதாச்சும் டிஸ்பிளே, பேட்ரி அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணால் தான் இதில் சர்வீஸ் காஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். மற்றபடி நார்மலான சர்வீஸ்க்கு வந்து எந்த ஒரு சர்வீஸ் காஸ்ட்டும் எதுவும் ஆட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து விசிட் பண்ணியிருக்கேன். அதனால் மறுபடியும் நான் அவங்க வந்து ஒரிஜினல் வாரண்டிக்காக வேணும்ன்ட்டு நம்ம விவோ மொபைல் சர்வீஸுக்கே வந்துட்டேன். நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆன விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம கண் முன்னாடி உடனே சேஞ்ச் பண்ணி கொடுத்துறாங்க. ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆச்சு சேஞ்ச் பண்ணி கொடுத்தது. நம்ம முன்னாடி செக் பண்ணிக்கிறாங்க. அதுவும் ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே நம்ம முன்னாடி செக் பண்ணி காட்டிட்டு தான் நம்ம கையில் மொபைல் கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோடய own experience Vivo service good. Thanks to Vivo.